இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
பொதுமக்களிடம் அதிகாரிகள் கனிவாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என கடலூரில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அறிவுறுத்தியுள்ளார். கடலூர் அரசு மருத்துவமனை அருகே உள்ள பொதுப்பணித்துறை கோட்ட அலுவலக வளாகத்தில் புதிதாக நான்கு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை கோட்ட அலுவலகம், உட்கோட்ட அலுவலகங்கள் மற்றும் பிரிவு அலுவலக கட்டிடங்கள் கட்டப்பட்டது. இதனை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு, திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கட்டப்பட வேண்டிய அரசு கட்டிடங்கள் அனைத்தும் கட்டப்பட வேண்டும் என முதல்வர் உத்தரவிட்டார் என்றும், அதன்படி பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் கட்டப்பட்டு வரும் நிலையில் இக்கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அரசு கட்டிடங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிதான் என குறிப்பிட்ட அவர், அரசு கட்டிடங்களை பயன்படுத்திதான் அரசு நிதியில் கடன் பெற முடியும் என்றும், மூலதன செலவுகளில்தான் நிதிநிலை கடன் பெற முடியும் என்றார். நேரடியாக பயன்படுத்தும் திட்டங்களை நிறைவேற்ற முடியும் எனவும் தெரிவித்தார். மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், பொதுமக்களிடம் அதிகாரிகள் இனிமையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள் எனவும் அறிவுரை வழங்கினார். தமிழக முதலமைச்சர் பிறந்தநாளையொட்டி இரண்டாயிரம் நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருமான மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை கடலூர் மாவட்ட திமுகவினர் விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கடலூர் அடுத்த வரக்கால்பட்டு ஊராட்சியில் இரண்டாயிரம் நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வரக்கால்பட்டு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் இரண்டாயிரம் நபர்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சர் பிறந்தநாளையொட்டி இரண்டாயிரம் நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் தமிழக அரசின் சார்பில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணாபுரம் அரசு மருத்துவமனை வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சிவகுமார் தலைமையில் புவனகிரி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த சொட்டு மருந்து முகாமில் சிறப்பு அழைப்பாளராக புவனகிரி திராவிட முன்னேற்றக் கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் டாக்டர் மனோகர் கலந்து கொண்டு ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடும் முகாமினை துவக்கி வைத்தார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக நகர அமைப்புத் தலைவர் நெடுமாறன், புவனகிரி திராவிட முன்னேற்றக் கழக நகர பொருளாளர் எழில்வேந்தன், உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம் ஜெயபிரகாஷ், சசி ராஜீவ் காந்தி மற்றும் மருத்துவ பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.